அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். கண்ணியமிக்க தாய்மார்களே, நாம் செய்யக்கூடிய எந்த இபாதத்தாக இருந்தாலும் அதிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முழுமையை விரும்புகிறார். உதாரணமாக தொழுகிறோம், அந்த தொழுகையில் முழுமை எப்படி கிடைக்கும்? ஒரு தான தர்மம் செய்கிறோம், அந்த சதக்காவில் எந்தவாறு முழுமை கிடைக்கும்? ஒரு துவா செய்கிறோம், ஒரு தஸ்பீஹ் ஓதுகிறோம், எந்த இபாதத்தாக இருந்தாலும் அதிலே முழுமை என்கின்ற ஒரு விஷயம் அவசியம் தேவைப்படுகிறது. அந்த முழுமை எப்படி கிடைக்கும் என்றால், ஒவ்வொரு இபாதத்திலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் அல்லாஹுவினுடைய தக்வா என்கின்ற இரையச்சம் சேர்ந்திருந்தால் மட்டுமே அந்த இபாதத்து வந்து முழுமை பெறுகிறது என்கிறார்கள் உலமாக்கள். ஒருவர் தொழுகிறார், ஒழு செய்கிறார், தொழுகிறார், ருக்கு செய்கிறார், சஜிதா செய்கிறார், கிராத்து ஓதுகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் அல்லாஹுவினுடைய அச்சம் இல்லாமல் அந்த தொழுகையை அவர் நிறைவேற்றுவாரே ஆனால் அந்த தொழுகை முழுமையடையாது, குறையாகவே இருக்கும். அதே போலதான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் தக்வா என்கின்ற இரையச்சம் அந்த அமலை முழுமையடையச் செய்வதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய கூலிகளை வாங்கி தரக்கூடிய அமலாக அது இருக்கிறது. உலகத்திலே நிறைய வேற்றுமைகள் இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் இருக்கலாம், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று எத்தனையோ பிரிவுகள் இருக்கலாம். நிறத்தால், மொழியால், இப்படியே எவ்வளவோ வேற்றுமைகள் இந்த உலகத்திலே இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு சிறப்பையும் வைக்கவில்லை. இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம், ஒரு சில நபர்கள் நாங்க தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு சில நபர்கள் தங்களை குலத்தால், தன்னுடைய மொழியால், தன்னுடைய நிறத்தால், தன்னுடைய அழகால், தன்னுடைய வல்லமையால், தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தால் இப்படி தன்னை உயர்ந்தவர்கள் என்று இந்த உலகத்தில் பலர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் உலகத்தில் வேண்டுமானால் ஒருவரை விட ஒருவர் உயர்ந்தவர்களாக இருக்கலாமே தவிர அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் அவர்கள் உயர்ந்தவர்கள் கிடையாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஃபதில லி அரபியின் அலா அஜமியின், எந்த ஒரு அரபியும் அந்நிய நாட்டுக்காரரை விட உயர்ந்தவர் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு அந்நியரும் அரபியை விடவும் உயர்ந்தவர் கிடையாது. வலாலி அபுயத அலா அஸ்வர், எந்த வெண்மையான நிறம் கொண்டவரும் கருப்பாக இருக்கக்கூடியவரை விட உயர்ந்தவர் கிடையாது. அதே மாதிரி கருப்பாக இருப்பவர் வெண்மையாக இருப்பவரை விட உயர்ந்தவர் கிடையாது. எனவே உங்களுக்கு மத்தியிலே எந்த விஷயத்திலும் உயர்வு தாழ்வு கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு மத்தியில எதிலையும் உயர்வு தாழ்வு கிடையாது. ஒருவர் மொழியால் ஒரு ஒருவரை விட மற்றவரை உயர் உயர தன்னை உயர்வாக நினைக்க முடியாது, நிறத்தால் உயர்வாக நினைக்க முடியாது, குலத்தால் உயர்வாக நினைக்க முடியாது. அதே மாதிரி தன்னுடைய பரம்பரையால் தான் பெரிய உயர்ந்தவன் என்று சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிலையுமே உயர்வு, ஒருவரை விட உயர் ஒருவர் உயர்ந்தவராக நாயகம் சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்து மட்டும் ஒருவரிடத்திலே இருந்தார், அவர் மற்றவரை விடவும் உயர்ந்தவராக ஆகிவிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லா பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அச்சம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்களை தவிர என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர்ட்ட அல்லாஹ்வினுடைய அச்சம் இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய தக்வா, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் ஒருவரிடத்திலே இருந்தால் இவர் எல்லாரையும் விட உயர்ந்தவர். அவர் கருப்பாக இருந்தாலும் சரி, அவர் வெண்மையாக இருந்தாலும் சரி, அவர் செல்வந்தராக இருந்தாலும் சரி, அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவினுடைய அச்சம் அவர் உள்ளத்திலே இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்று ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் ஒரு இடத்திலே இப்படி சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் மிகவும் கண்ணியமானவர், உங்களில் மிகவும் மதிப்பு மிக்கவர், அல்லாஹ்விடத்திலே உங்களில் மிகவும் கண்ணியமானவர், மிகவும் மதிப்பு மிக்கவர் யார் என்றால், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் யார் அவனை அஞ்சி வாழ்கிறார்களோ, உங்களை யார் உங்களில் யார் அவனுக்கு பயப்பட்டு வாழ்கிறார்களோ அந்த தக்குவாதாரிகள் தான், அந்த அச்சமுடையவர்கள் தான் உங்களிலேயே மிக சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான்.
ஒரு தாட்டி நாயகத்திரத்திலே கேட்கப்பட்டது, நாயகமே மன் அக்கரமன் நாஸ், இந்த மக்கள்லேயே யார் சிறந்தவங்க, யார் உயர்ந்தவர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது நாயகம் சொன்னார்கள், அத்துகாகும், உங்களில் யார் அல்லாஹுவை மிகவும் அஞ்சுகிறார்களோ, எல்லா விஷயத்திலும் யார் அல்லாஹுவை பயப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த தக்வா என்கின்ற விஷயத்திலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு செயல் செய்கின்ற பொழுது, ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் செய்கின்ற பொழுது, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் உள்ளத்திலே வந்துவிட்டால் அது மிகப்பெரிய அச்சத்தின் வெளிப்பாடாக இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், உபை இப்னு கஅப் அவர்களே, தக்குவானா என்ன, தக்குவா என்றால் என்ன, அல்லாஹுவினுடைய அச்சம் என்றால் என்ன என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உபை இப்னு கஅப் அவர்கள்ட்ட. இப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட திருப்பி கேட்டாங்க, நீங்கள் முட்கள் நிறைந்த மரங்கள் அடர்ந்த காட்டிற்குள் நடந்து போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். முள்ளு நிறையா இருக்குது, அதே மாதிரி மரங்களும் அடர்த்தியாக இருக்கிறது, செடிகள் அடர்த்தியாக இருக்கிறது, அந்த பகுதிக்குள் நீங்கள் நடந்து போயிருக்கிறீர்களா, நடந்து போயிருக்கீங்களா என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆம், நான் நான் நடந்து போயிருக்கேன். முட்கள் நிறைய இருக்கக்கூடிய, செடி கொடிகள் நிறைய இருக்கக்கூடிய, மரங்கள் அடர்ந்து இருக்கக்கூடிய அந்த பகுதிக்குள் நான் நடந்து போயிருக்கிறேன் என்று சொன்னார். இப்போ உபை ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எப்படி நீங்க நடந்து போவீங்க, எந்த நிலையில் நீங்கள் நடந்து போவீர்கள் அதற்குள்ள? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய உடலையும் என்னுடைய உடையையும் பாதுகாத்தவாறு, என்னுடைய உடலையும் என்னுடைய உடையையும் பாதுகாத்தவாறு வழியை கடக்க வேண்டும், வழியை கடக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, என்னுடைய உடல்லையும் உடையிலையும் எந்த ஒரு முள்ளும் தச்சிடக்கூடாது, முள்ளு பற்றக்கூடாது, எந்த ஒரு செடி கொடிகளினுடைய அசுத்தமும் என் ஆடைகளிலும் என் உடைகளிலும் பட்டுவிடக்கூடாது. எனவே நான் மிக கவனத்தோடு மிகவும் பேணுதலோடு ஒவ்வொரு எட்டாக மெது மெதுவாக பார்த்து பார்த்து எடுத்து வைத்து நடந்து போவேன் என்றார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பதான் உபை ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதுதான் இறையச்சம், இதுதான் அல்லாஹுவினுடைய தக்வா. அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அந்த வாழ்க்கை எப்படி வாழணும் சொன்னா அவனுடைய ஈமானும் கெட்டுவிடக்கூடாது, அவனுடைய அமலும் கெட்டுவிடக்கூடாது, அவனுடைய ஈமானும் கெட்டுவிடக்கூடாது, அவனுடைய அமலும் கெட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் நாலாபுரத்திலும் முட்களை போல குழும்பி இருந்தாலும் அதிலே சிக்கிவிடாமல் கவனமாக வாழ்க்கையை கழிப்பதற்கு பெயர்தான் இரையச்சம் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள். இது எவ்வளவு பெரிய உதாரணம் பாருங்க. நம்ம ஒரு முள்ளு இருக்கக்கூடிய இடத்துல நடந்து போறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு சிந்தனை இருக்கும். ஒன்று, அந்த முள்ளு நம்ம காலில் குத்திரக்கூடாது குத்திரக்கூடாது. இன்னொன்று, ஆடையிலும் அது பட்டு கிழிச்சிடக்கூடாது. அப்போ நம்ம எப்படி கவனமாக நடப்போம்? மிக கவனமாக நடப்போம். ஒவ்வொரு எட்டாக எடுத்து வைத்து ஆடைகளை மடித்து கொண்டு நாம் எவ்வளவு தூரம் கவனமாக நடக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் அந்த பாதையை கடந்து செல்வோம். இது மாதிரி தான் வாழ்க்கை. வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது முட்களை போன்று பல சூழ்நிலைகள் நம்மளை வந்து குத்த பார்க்கலாம், பல சூழ்நிலைகள் நம்முடைய உடலை தேய்க்க பார்க்கலாம், ஆடையை கிழிக்க பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட எந்த சூழ்நிலை வந்தாலும் அதெல்லாம் நம்ம மேல பற்றாம, எந்த ஒரு பாவமான காரியங்களும் நம் மீது தொட்டு விடாமல் நம்முடைய வாழ்க்கையை ஈமானும் கெட்டுவிடக்கூடாது, அமலும் கெட்டுவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பெயர்தான் தக்குவா, அல்லாஹுவினுடைய இரையச்சம் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆனா இன்னைக்கு இப்படி வாழ்வது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காலம். ஏன்னா உலகத்திலே இன்றைக்கு காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குகிற வரை நான் எந்த ஒரு பாவத்தையும் செய்யவில்லை செய்யவில்லை என்பதை விட அதுல நான் கொஞ்சம் கூட பங்கு கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லுவது ரொம்ப கடினம். காலை எழுந்ததிலிருந்து தூங்குகின்ற வரை யாராவது ஒருவர் அப்படி சொல்ல முடியுமானா சொல்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் உபை இப்னு கஅப் அதான் சொன்னாங்க, வாழ்க்கையில எல்லாமே வரும், பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வரலாம், நீங்க செய்ய தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பக்கத்துல நீங்க இருந்தாவே அதுல சேர்ந்துடுவீங்க. அப்ப இதெல்லாம் விட்டு உங்கள் ஈமானையும் பாதுகாக்க வேண்டும், நீங்கள் செய்யக்கூடிய அமலும் வீணாக போய்விடக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எப்படி முள்ளிருக்க பாதையில நடந்து போறது எவ்வளவு கஷ்டமோ அந்த மாதிரி பாவங்கள் நம்மை தோய்த்து விடாமல் கடந்து செல்வது இது மிகப்பெரிய தக்குவா என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள். இப்ப தக்குவாவின் மூலமாக மிகப்பெரிய அந்தஸ்து எல்லாம் அடைந்தவர்கள் வரலாற்றிலே நிறைய பெண்மணிகள் இருக்கார்கள். நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம் வரலாறுகள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல அடிக்கடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவிலே நகர்வலம் போவார்கள், தன்னுடைய ஊரை நகரை பார்ப்பதற்காக செல்வார்கள். அப்ப செல்லு கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டில் ஒரு தாயும் மகளும் பேசிக்கொள்கிறார்கள். அதாவது அவங்க பால் கறந்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் பேசிக்கொள்வதை வெளியிலிருந்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். அவர்கள் பாலை கறந்து முடித்ததுக்கப்புறம் பால் கம்மியாக இருக்கனால அந்த குழந்தையின், அந்த பிள்ளையின், அதாவது அந்த பெண்ணுடைய தாயாரிட தாயார் சொல்கிறாங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்று பாலில், தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாலில் தண்ணி கலக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, நாட்டில் சட்டம் போட்டிருக்காங்க, எனவே அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி அந்த தாயார் சொல்கிறாங்க, என்ன உமர் என்ன வந்து பார்த்துக்கிட்டா இருக்காரு, ஊத்துமா தண்ணியை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி தன் தாயிட்ட சொன்னாங்க, உமர் வந்து பார்க்கல, ஆனால் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான்ல, உமர் ரலியல்லாஹு வந்து பார்க்கல, ஆனால் அல்லாஹும் பார்த்து கொண்டு தானே இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நிகழ்வு பிடித்து போய் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்மணியை தன்னுடைய மருமகளாக ஆக்கி கொண்டார்கள் என்று வரலாறு வருகிறது. அந்த பெண்மணியை தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். இவ்வளவு பெரிய தக்குவாதாரியாக, எவ்வளவு பெரிய இரையச்சம் உண்டான பெண் நம்ம குடும்பத்துக்கு வேணும் அப்படின்னு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை தன்னுடைய மகனுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள், தன் மருமகனாக ஆக்கி கொண்டார்கள் என்ற வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அப்ப தக்குவா என்பது எல்லா நேரத்திலும் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அந்தஸ்தை வழங்குகிறான். எனவேதான் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களிடத்திலே ஆக சிறந்தவர்கள் யார் என்றால், ஆகச் சிறந்தவர்கள் யார் என்றால் உங்களில் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் தான் ஆகச் சிறந்தவர். இந்த நோன்பை நாம் ரமதானுடைய மாதத்திலே நாம் நோன்பு வைக்கிறோமே, இந்த நோன்பினுடைய நோக்கமே என்ன? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்கள் மீது நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒரு இருபது இருபத்தோரு நோன்புகள் நம்மை விட்டும் கடந்து விட்டது. நம்முடைய தக்குவா அதிகமாக இருக்கிறதா அல்லது குறைந்து இருக்கிறதா என்று நாம் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகையும் தொழுக ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த சிந்தனை வருதா? அல்லாஹ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற சிந்தனை வருதா? இல்லை நம்ம எப்பயும் போல தொழுகிறோமா? ஒவ்வொரு செயலை செய்கின்ற பொழுதும் அல்லாஹ் நம்மை கவனித்து கொண்டு இருக்கிறான் என்ற எண்ணம் வருகிறதா? அப்படி வந்தா நம்முடைய தக்குவா கொஞ்சம் சரியாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி வரவில்லை என்று சொன்னால் நம்ம நோன்பு தான் வச்சிருக்கோம், ஆனா அந்த நோன்பினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் தக்குவா நம்மள்ட்ட இன்னும் சரியாக ஆகவில்லை என்று அர்த்தம். எனவே நாம் இந்த இருபது இருபத்தோரு நோன்புகளை கடைந்து விட்டோம். இன்னும் ஒரு ஒன்பது நோன்போ பத்து நோன்போ தான் இருக்கிறது. நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் ரொம்ப மிக்க ரொம்ப அதிகமாக இந்த தக்குவாவை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தக்குவாவையும் அவனை அஞ்சி வாழக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் அவன் நம்மை பார்க்கிறான் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.